ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. திருநங்கை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருநங்கை கனவுல கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். திருநங்கை பிறப்புறப்பால் ஆண் என்று அடையாளம் செய்யப்பட்டு பின்னர் தாம் ஒரு பெண் என்று உணர்ந்து பெண்ணாக வாழ முற்படுவோர்களைத்தான் திருநங்கைன்னு அழைக்கிறோம். இவங்களை இந்த பெயர்னால மட்டும் இல்லைங்க, அலி, பேடி, அரவாணி இந்த மாதிரி பல பெயர்களில் கேலியா அழைக்கப்படுவதோட சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் இவங்க இருக்காங்க. திருநங்கையரோட சமூக பாதுகாப்பினை மனசுல வச்சு ஏப்ரல் 15, 2008 ஆண்டு தமிழக அரசு அவர்களுக்கு தனியாக நலவாரியம் ஒன்று அமைத்தது. அந்த நாளினை தான் வருடா வருடம் திருநங்கையர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று தமிழக அரசானது மார்ச் மாதம் 1, 2011 அன்று அரசாணை பிறப்பித்துள்ளது. இந்த பதிவில் உங்களுடைய கனவுல திருநங்கை வந்தா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை, இந்த சேனலையும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருநங்கை கனவுல வர்றது அப்படிங்கிறது நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வளர்ச்சி அடைய நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் அந்த முயற்சியில் கடுமையாக உழைக்கணும் அப்படிங்கிறதோட அர்த்தம்தான். கடின உழைப்பின் மூலம் நல்ல பலனை உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறத தான் திருநங்கை உங்களுக்கு கனவுல வந்து சொல்கிறாங்க. இதுவே வந்து திருநங்கை வந்து பிரசவம் வந்து பார்க்கறது போல கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் புதிதாக ஒரு நபரோட வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அது திருமணம் மூலமாக இருக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. அடுத்ததான் வந்து திருநங்கை வந்து உங்களை அடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா வாழ்க்கையில் சில முன்னேற்றம் அடையக்கூடியதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. இதுவே திருநங்கை வந்து ஆசீர்வாதம் செய்வது போல உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா மனதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான குழப்பங்களும் நீங்கி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியும். நீங்கள் இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு தெளிவான முடிவு இந்த சமயத்தில் உங்களால் எடுக்க முடியுங்க. இதுவே வந்து திருநங்கை அமர்ந்து இருப்பது போல வீட்டில், உங்கள் வீட்டில் திருநங்கை வந்து உட்கார்ந்துருக்காங்க, இந்த மாதிரியான கனவை கண்டா அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் வந்து உதவி செய்யணும். நீங்கள் ஒரு வேளை அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறீங்க, அதாவது மற்றவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போடுறீங்க, அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவிகள் செய்யறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த உதவிகளை வந்து சரியான முறையில் அவங்க கரெக்டானவங்களா, நம்பகத்தன்மை உடையவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சைன் பண்ணணும். பணம் கொடுக்கறது, நகை வந்து இரவலாக கொடுக்கறது, அந்த மாதிரி பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இதே வந்து திருமணமான நபர் வந்து திருநங்கையை கனவுல பார்த்தா என்ன மாதிரி பலன் வரும் அப்படின்னா, திருநங்கையை திருமணமான நபர் கனவுல கண்டா குடும்பத்தில் சந்தோஷம் வந்து நிலைச்சிருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்களுக்குள்ள வந்து ஏதாவது சண்டை சச்சரவோ அல்லது வந்து ஏதாவது வந்து மனஸ்தாபங்கள் இருந்துச்சு, இல்லை பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. இதுவே வந்து திருநங்கை வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் பொருளாதார பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பொருளாதார பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறையும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே திருநங்கை வந்து உங்ககிட்ட வந்து காசு கேட்குறாங்க, பணம் வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளோ நம்பகமானவங்களாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பணம் கொடுக்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட சரியான டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கி எவ்வளவு நாட்களில் திரும்ப தருவீங்க என்னங்கிற டீட்டெயில்டாக எழுதி நீங்கள் வாங்கிக்கிறது மிகவும் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு உணர்த்தக்கூடியது. அதனால ரொம்பவுமே வந்து ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பண விஷயத்தில் அப்படின்னு அர்த்தம்.
திருநங்கை வந்து உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க, சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க, நீங்களும் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் அதாவது உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமானவங்க உங்களுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட நல்ல விதத்துலேயும் உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களை தவறான விதத்துலையும் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அப்படிங்கிறதும், உங்களுடைய பர்சனல் சம்மந்தமான எந்த விஷயத்தையும், அது தொழில் ரீதியாக இருக்கட்டும் அல்லது குடும்பம், உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையுமே யார்கிட்டேயுமே கொஞ்ச நாளைக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. அப்படி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்க உங்களுடைய வீக்னஸ் என்ன, உங்களுடைய தொழில் ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எதிராக அவங்க செயல்படுவதற்கான சான்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு பின்னாட்களில் ரொம்ப பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. அதனால திருநங்கை கனவுல வர்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் வரும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற யாருக்காவது திருநங்கை வந்து கனவுல வந்திருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஒரு முக்கிய குறிப்புங்க. இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை WhatsApp மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு WhatsAppல் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை call பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு call பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.